Bakthi Glitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்கம், அதுக்கான பலன்கள் தான் பார்க்க போறோம். அது என்னங்க குரு அஸ்தங்கம் அப்படின்னா, முதல்ல அது எப்ப நடக்குது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஜூன் மாசம் 9ஆம் தேதி 2025 தோராயமா மாலை 4:12 அப்ராக்சிமேட்லின்னு சொல்லலாம். 4:12க்கு அஸ்தமமாகிற குரு பகவான். அதுல இருந்து எவ்வளவு நாள் வரைக்கும் அவர் அஸ்தமமாவே இருப்பாரு அப்படின்னா ஜூலை 9, 10 தோராயமா ஜூலை 9 இரவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரம் வரைக்கும் அஸ்தங்கமாவே இருக்கார். அதுக்கப்புறம் நார்மலா வர்றாரு. அது என்னங்க அஸ்தங்கம் அப்படின்னா குருனோட பவர்ஸ் வந்து குறையுங்க, அவர் அங்க வீக் ஆகுறாரு அப்படின்றதுதான் அர்த்தம். அப்ப மீன ராசி என்னென்ன மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போறாரு பார்க்கலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள், உங்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து பாருங்க லார்ட் ஆஃப் 1 and 10 அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் 4ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு, சுக குருவா உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த சுக குருவா உட்கார்ந்து அவர் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சுகங்களை கொடுக்க வந்தாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்மானோட ஒரு மாரல் சப்போர்ட், அம்மானோட ஒரு எக்கனாமிக்கல் சப்போர்ட், எங்க அம்மா எனக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்கப்பா அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அப்படிப்பட்ட குரு பகவான் 8ஆம் பார்வையை பார்க்கிறார். அப்போ சமுதாயத்துல ஏற்பட்டிருந்த அசிங்கம், அவமானம், தலைக்குனிவு ஏதோ ஒரு விதத்துல குரு வந்து அதை ஓவர் கம் பண்ண ட்ரை பண்ணுவாரு. தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப தொழில்ல கண்டிப்பா வந்து பாருங்க, மீனம் ஜென்ம சனியில இருக்கீங்க, இருந்தாலும் தொழில்ல நீங்க எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு மேன்மை, முன்னேற்றம், அப்லிஃப்ட்மெண்ட், புதுசா தொழில் தொடங்குறது, இதெல்லாமே வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி விரயஸ்தானத்தை பாக்குறாரு. சனி எவ்வளோ விரயங்களை கொடுத்தாலும் குரு இது வந்து தேவைதானா அப்படின்னு அனலைஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியை கொடுப்பாரு. இது வேண்டாம், இது தேவையில்லாம எதுக்கு இப்போ வந்து இந்த ஆல்ரெடி நம்ம வீட்டுல ஒரு காருக்கு எதுக்கு ரெண்டாவது காரு, பக்கெட்டு வேண்டாம், நம்மளுக்கு தேவையில்லாம ஒரு மத்தவங்களுக்காக நம்ம இப்படி ரெண்டாவது கார்லாம் வாங்கக்கூடாது, அவசியமா அத்தியாவசியம்னா தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் வந்து பாத்தீங்கன்னா குரு கொடுப்பாரு. ஏன்னா இயற்கையாவே மீனம் குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ், அனலைசிங் கெப்பாசிட்டி இயற்கையாவே உங்களுக்கு உண்டு. இருந்தாலும் ஜென்ம சனி அதை கொஞ்சம் நம்மளோட மைண்டை மாத்துவாரு. பட் குரு அதை அனலைஸ் பண்ணி மைண்ட் மாறாத மாதிரி நம்மள வந்து பாத்தீங்கன்னா கைட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இவ்வளோ நல்லது செய்ய எங்களுக்கு வந்து குரு வந்து சுககுருவா இருந்து செய்ய போறார், இவ்வளோ நல்லது நடக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கு. அப்ப குரு அஸ்தங்கம் அப்படின்னு பதிவு போட்டிருக்கீங்களா, அஸ்தங்கம்னா மறைவு தானே? இல்லைங்க, குரு வந்து வீக், குருனோட பவர்ஸ் வந்து பாருங்க கம்மியாகுது. ஐயோ கம்மியாயிடுமோ ஒரு வருஷம், அப்ப குரு பெருசா கொடுக்க மாட்டாரா? இல்ல, இந்த ஒரு மாசம் மட்டும் குருனோட பவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 50% குறையுது. அப்ப உங்களுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா நல்லதும் கொடுப்பாரு, பாதி கொடுப்பார். ஃபுல் ஃபிளெட்ஜ்டா 100% கொடுக்க மாட்டார், 50% கொடுப்பார். ஸோ கவலையப்பட வேண்டாம். குரு உங்களுக்கு ஆல்வேஸ் ஹெல்பிங் பொசிஷன்ல தான் இருக்காரு இந்த ஒரு வருஷம் முழுசுமே. சரிங்களா? சரி, இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்கு. மீனத்துக்கு ரொம்ப பிடிச்ச பரிகாரம், மீனத்துக்கு எப்பயுமே வந்து யாருக்காவது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா பிடிக்கும். அது ஃப்ரெண்ட்லியா இருந்தாலும் சரி, தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, நெய்பர்ஸா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விதத்துல ஹெல்ப் பண்றது பிடிக்கும். 4 பேருக்கு 10 ரூபாய் கொடுக்கறது அப்படின்னா பிடிக்கும், சேரிட்டி பிடிக்கும். அப்ப உங்களுக்கு ரொம்ப பிரியமான விஷயம் என்ன அப்படின்னா முதியோர் இல்லத்துக்கு போங்க. முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு அவங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு, அது முதியோர் இல்லமா இருந்தா ரொம்பவே நல்லது, இல்ல அனாதை ஆசிரமமா இருந்தாலும் ஓகே. அவங்களுக்கு வயதானவர்களுக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு உங்களோட பங்களிப்பு என்ன, அது 50 ரூபாயானா இருக்கட்டும், 500 ரூபாயானா இருக்கட்டும், 5000 ரூபாயானா இருக்கட்டும், இதை நீங்க செய்யறீங்க அப்படின்னும் போது அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு நடக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாழ்த்துக்கள்.